ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
ஏரிஸ் ஓவர்வியூ. இன்று எந்தவிதமான கோபமூட்டும் விஷயமாக இருந்தாலும் எவருடனும் வாக்குவாதத்தில் இறங்காதீர்கள். இந்த முரண்பாடான நேரங்கள் நிலையில்லாதது என்பதால் வாதங்கள் மற்றும் உளைச்சல்களை அகற்றுங்கள். மனதை அமைதியாக வைத்துக் கொண்டு உங்களுக்கும் உங்களது குடும்பத்தாருக்கும் கவலையை மட்டுமே தரக்கூடிய வாக்குவாதங்களை ஆரம்பிக்காமல் இருங்கள். ஏரிஸ் ரொமான்ஸ். காதல் ரீதியாக இது ஒரு அற்புதமான காலகட்டம். இன்றைய தினம் அதற்கு ஒரு விதிவிலக்கல்ல. உங்கள் காதலருடன் வெளியே சென்று ஒன்றாக நேரத்தை செலவழியுங்கள் மற்றும் அந்த இனிமையான நேரத்தை பாராட்டி பேசுங்கள். நீங்கள் தேர்ந்தெடுத்த துணைவரை உங்கள் குடும்பத்தினர் ஏற்கனவே மறுத்திருந்தால் இப்போது அவர்கள் தங்கள் எண்ணத்தை மாற்றிக்கொள்வார்கள். இந்த மாற்றத்தை கொண்டாடி மகிழுங்கள். ஏரிஸ் கெரியர். நீங்கள் கல்வித்துறையில் இருந்தால் உங்களுக்கு இன்று சிறு தடைகள் ஏற்படலாம். உங்களது தொழிலில் கிரகங்கள் சில குழப்பங்களை ஏற்படுத்தி வருகின்றன. ஒவ்வொரு விஷயமாக எடுத்துக்கொண்டு அதிகாரிகளுடன் அமைதியாக பழகுங்கள். நிலைமை சரியாகிவிடும். ஏரிஸ் ஃபைனான்ஸ். இன்று நிதி நெருக்கடி ஏற்பட்டாலும் அதை நீங்கள் திறமையாக தீர்த்து விடுவீர்கள். பெரிதாக பொருட்கள் வாங்குவதை தவிர்த்து பணத்தை சேமித்துள்ளீர்கள். உயர்ந்து வரும் செலவுகளை சமாளிப்பது எப்படி என்பது குறித்து நீங்கள் கவலைப்படுகிறீர்கள். நடுநிலை வகித்தால் நிதி குறிக்கோள்களை அடையலாம். ஏரிஸ் ஹெல்த். இன்று நீங்கள் கவலையால் பாதிக்கப்படலாம். அமைதியாக இருந்து உங்களை நீங்கள் எது குழப்புகிறது என்றும் எது பிரச்சனையை ஏற்படுத்துகிறது என்றும் கண்டறிந்து அதற்கான தீர்வை காணுங்கள். டாரஸ் ஓவர்வியூ. இன்று உங்களுடன் பேச துடிக்கும் நண்பருக்காக தயாராக இருங்கள். அந்த நண்பர் உங்களது நடுநிலைத்தன்மை மற்றும் அவருக்காக நீங்கள் கொண்டுள்ள அக்கறையைக் கண்டு மகிழ்ச்சியடைவார். அவருக்காக நீங்கள் செய்யும் எந்த கடமை அவருக்கு உதவிகரமாக இருக்கும். எதிர்காலத்தில் அவர் உங்களுக்கு மறு உதவி செய்யவும் இது வாய்ப்பை அளிக்கும். டாரஸ் ரொமான்ஸ். உங்கள் உறவுகளில் அதிக அமைதியையும் உறுதியையும் தம்பதிகள் காண்பார்கள் மற்றும் தங்களின் தற்போதைய உறவு நிலையானால் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பது உறுதி. திரைப்படங்களுக்கு சென்றோ அல்லது பூங்காக்களில் வாக்கிங் சென்றோ ஒன்றாக நேரத்தை கழியுங்கள். டாரஸ் கெரியர். உங்களுக்கு கீழ் பணி புரிபவர்களை நிர்வகிப்பது என்பது சவாலான காரியமாக இருப்பினும் பணியிடத்தில் கடுமையான நிலைமையை சமாளிப்பதில் நீங்கள் வெற்றியடைவீர்கள். நல்ல குழு பணியுடன் அர்ப்பணிப்புடன் கூடிய குழு உறுப்பினர்கள் உங்களின் போட்டியாளர்களிடமிருந்து உங்களை உயர்த்த உதவுவார்கள். மேலும் உங்களின் அனைத்து பணிகளையும் திறமையுடன் நிர்வகிப்பார்கள். திறனளவில் பலன் கிட்ட வேண்டுமென்றால் உங்கள் பணியிடத்தை தொழில்நுட்ப அளவில் நவீனப்படுத்துவதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். டாரஸ் ஃபைனான்ஸ். வீட்டுக் கடனுக்கு விண்ணப்பம் செய்ய இன்று சிறந்த தினம். கார் அல்லது இல்லம் வாங்க நினைத்திருந்தால் அதற்கு இன்று சிறந்த நாள். இதற்கான யோசனையை நிறைவேற்றுங்கள். இது வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும்.
டாரஸ் ஹெல்த். சாதாரணமாக விபத்துக்கள் நடக்கும் பகுதிகளில் கவனத்துடன் செல்லவும். அதிக எடையுள்ள பொருட்களை சுமந்து செல்லும் போதும் வழுக்குவதற்கு வாய்ப்புள்ள தரைகளிலும் பார்த்து நடக்க வேண்டும். முன் யோசனையின்றி அஜாகிரதையுடன் எதையும் செய்ய வேண்டாம். இதனால் விரும்பத்தகாத விளைவுகள் நேரலாம். ஜெமினி ஓவர்வியூ. உங்களுக்குள் ஒரு மாற்றத்தை காண்பீர்கள். நீங்கள் எது செய்தாலும் அது கவனத்தை ஈர்ப்பதாக இருக்கும். உங்களது மக்களை கையாளும் தன்மை புதிய நண்பர்களை ஈர்க்கும். அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஜெமினி ரொமான்ஸ். உங்களுக்கு துணை கிடைக்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. உங்களது திருமணம் அல்லது நிச்சயதார்த்தம் நிறைவேற்றப்படாமல் இருந்தால் அது இன்று முடிவு செய்யப்படும். இன்று ஆலோசனைக்கான சிறந்த நாள். நல்ல முடிவு ஏற்படும். வாழ்த்துக்கள். ஜெமினி கெரியர். நீங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கும் ஒரு முக்கிய திட்டம் தடைகளை எதிர்நோக்கக்கூடும். முயற்சிகள் பலனளிக்காததால் விரக்தி ஏற்படலாம். வேலை உண்மையாகவும் திறமையாகவும் இருக்க வேண்டும். பொறுமை தேவை. ஜெமினி ஃபைனான்ஸ். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். லாட்டரி போன்றவற்றில் உங்களுக்கு பணம் கிடைக்கலாம். வாகனம் ஏதேனும் வாங்குவதற்கு முடிவு செய்திருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் பதிவு எண் வருமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். முடிந்தால் சிறிதளவு பணத்தை சேமியுங்கள். ஜெமினி ஹெல்த். சமீபத்தில் உங்கள் உடலை தொல்லைப்படுத்திய பிரச்சனையிலிருந்து விடுபட இன்று வழி காண்பீர்கள். அதிக கொழுப்பு உள்ள எண்ணெயில் பொரித்த மோசமான உணவுகளை விட்டொழியுங்கள். இரத்த கொதிப்பை கட்டுக்குள் இருக்கச் செய்யுங்கள். அதற்கான எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள் இது. கேன்சர் ஓவர்வியூ. உங்கள் நண்பருடனோ குடும்பத்தாருடனோ பயணம் செய்ய நீங்கள் நினைத்திருந்தால் இன்று இறுதி முடிவு எடுக்க உகந்த நாள். இந்த பயணம் தடங்கல் ஏதுமின்றி மகிழ்ச்சியாக இருக்கும். கேன்சர் ரொமான்ஸ். நீங்கள் தனிநபராக இருந்தால் உங்களுக்கு விருப்பமானவர்களிடம் விருப்பத்தை தெரிவிப்பது குறித்து ஏமாற்றமும் குழப்பமும் அடையலாம். இருவருக்கும் பொதுவான நபருடன் கலந்தாலோசித்து அவரின் உதவியை பெறுங்கள். சரியான வழியில் தகவல் தெரிவிக்கப்பட்டால் சாதகமான பதில் கிடைக்கும். கேன்சர் கெரியர். நீங்கள் அரசு துறையில் வேலை செய்பவராக இருந்தால் இன்று வேலை மாற்றம் குறித்து முடிவெடுக்கக்கூடும். இது பழைய வேலையில் நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லாததால் அல்ல, ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்ததால் தான். இதை நீங்கள் மறுக்கக்கூடும் வாய்ப்பு அல்ல. ஆகவே அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். கேன்சர் ஃபைனான்ஸ். இன்று நிதி தரப்பில் நீங்கள் யார் மீது நம்பிக்கை வைக்கலாம் என்பது குறித்து கவனம் தேவை. நிதி வழிகாட்டுதலுக்காக நீங்கள் ஆலோசனை செய்யும் நபர் உங்களை தவறான பாதையில் இட்டுச் செல்லலாம். உங்களது போட்டியாளர் மற்றும் பொறாமைப்படுபவர்கள் குறித்து எச்சரிக்கை தேவை. கேன்சர் ஹெல்த். இருமல், சளி மற்றும் சுவாச தொல்லையால் இன்று நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். குளிர்ச்சியாகவும் மது பானங்களையும் அருந்தாதீர்கள். புகை பிடிக்காதீர்கள். வலி அல்லது காய்ச்சல் இருந்தால் நன்கு ஓய்வெடுங்கள். லியோ ஓவர்வியூ. இன்று தொலை தூரத்தில் வெளிநாட்டில் உள்ள நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினர் ஒருவரிடமிருந்து நல்ல செய்தி வரக்கூடும். அவர்கள் கொண்டு வரும் செய்தி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் என்பதால் அவர்களது தொலைபேசி அழைப்பு அல்லது இமெயில் செய்தியை பெற தயாராக இருங்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு அவர்கள் உங்களை அங்கு வருமாறு அழைப்பு விடுத்தால் அதை ஏற்றுக்கொண்டு அங்கு செல்லுங்கள். லியோ ரொமான்ஸ். நீங்கள் தனி நபராக இருந்தால் ஆச்சரியமான வகையில் ஒருவர் உங்களை மணக்க விரும்புவார். அது உங்களது நெருங்கிய நண்பராக கூட இருக்கலாம். இது குறித்து தீவிரமாக யோசிக்க வேண்டும் என்பதால் பதிலை உடனடியாக அளிக்காதீர்கள். சரியான முடிவெடுங்கள். லியோ கெரியர். உங்கள் எதிரிகள் உங்களை தாழ்த்த நினைப்பார்கள். அவர்களின் முயற்சிகளை முறியடிக்கும் நடவடிக்கைகளை உறுதிப்படுத்துங்கள். இன்று அலுவலகத்தில் உங்கள் திறமைகளை வெளிக்காட்டுங்கள். உங்கள் முதுகுக்கு பின் உங்களை பற்றி பழித்து பேசுபவர்களை கண்டறிய முயலுங்கள். உங்கள் மேலதிகாரிகள் உங்களை நடத்தும் முறையில் ஏதேனும் மாற்றம் இருக்கிறதா என்று கவனியுங்கள். பிரச்சனை இருப்பது தென்பட்டால் உடனடியாக அதை கவனியுங்கள். லியோ ஃபைனான்ஸ். உங்கள் தொழில் சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. அதனால் நீங்கள் மனமகிழ்ந்து உள்ளீர்கள். உங்கள் தொழில் நல்ல முன்னேற்றம் கண்டிருப்பதால் நீங்கள் மகிழ்ச்சியாக உள்ளீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த வளர்ச்சியை உங்கள் தொழில் எட்டவில்லை என்றாலும் உங்கள் தொழில் வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. கவலை வேண்டாம். லியோ ஹெல்த். இன்று தேவையற்ற மன அழுத்தங்களை தவிருங்கள். அது உடல் நிலையை பாதிக்கும். அதிக மன அழுத்தம் உடலின் எதிர்ப்பு சக்தியை அழிக்கும். யோகா மற்றும் தியானம் உடலில் அற்புதங்களை கொண்டு வரும். வர்கோ ஓவர்வியூ. நீங்கள் சமீபத்திய சமூக நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டிருந்தாலும் இன்று ஓய்வை எடுக்க வேண்டிய நாள். பின்னர் வாழ்க்கையின் நிலைமையை சீர்படுத்துங்கள். இதுவரை கொண்டாட்டங்களிலும் மகிழ்ச்சியிலும் அதிகம் ஈடுபட்டதால் பொறுப்புகள் மீது கவனம் செலுத்துங்கள். வர்கோ ரொமான்ஸ். இன்று நீங்கள் சற்றே ஏமாற்றமடையலாம். ஆனால் வருந்த வேண்டாம். அவை உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப இல்லாமல் போனாலும் வருங்காலத்தில் உறவு முறை சுமூகமாக இருக்க அவற்றை பெரிதுபடுத்தாதீர்கள். சிறிய விஷயம் என்றால் அதை மன்னித்து மறந்து விடுவது நல்லது. வர்கோ கெரியர். நீங்கள் மருத்துவத்துறையில் இருந்தால் இன்று மிகவும் பலன் கொடுக்கும் நாளாகும். பொதுவாக உங்களது பணி சரியான திசையில் செல்வதால் குறிக்கோளை நோக்கி முன்னேறுங்கள். மக்கள் உங்களை கவனிக்கிறார்கள். அவர்கள் தகுந்த நேரத்தில் உங்களுக்கு சன்மானம் தருவார்கள். வர்கோ ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் உங்களது கனவு இல்லத்தை நீங்கள் தேடலாம். இதற்காக எடுக்கும் முயற்சிகள் பலன் தரும். நீங்கள் தேடும் இல்லம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள். வர்கோ ஹெல்த். இன்று உங்களுக்கு சிறு உடல்நல பிரச்சனைகள் வரலாம். அஜீரண கோளாறு வரக்கூடும் என்பதால் நீங்கள் சாப்பிடுவது குறித்து எச்சரிக்கையாக இருக்கவும். சாப்பிடும் பொருள் நல்ல நிலையில் தயார் செய்யப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். லிப்ரா ஓவர்வியூ. இன்று உங்களுக்கு நெருங்கிய ஒருவர் மூலம் விரும்பத்தகாத ஆச்சரியமான நிகழ்ச்சி ஏற்படலாம். அது உங்களை பாதிக்கலாம். அதை சமாளிக்க தயாராக இருங்கள். அவர்களுக்கு உங்களது தெளிவான சிந்தனையும் வழிகாட்டுதலும் தான் அவர்களுக்கு தேவையான தீர்வுகளையும் பாதிப்புகளையும் தெளிவுபடுத்தி நல்ல வழிகாட்டுங்கள். லிப்ரா ரொமான்ஸ். இன்று எந்த ஒரு காரணத்துக்காகவும் உங்கள் துணைவரை நச்சரிக்காதீர்கள். அதிகப்படியான எதிர்மறை எண்ணங்களுடன் இருந்தால் அல்லது உங்கள் துணைவரிடம் திரும்ப திரும்ப புகார்கள் செய்வதன் காரணமாகத்தான் அவர் உங்களிடமிருந்து சமீப காலமாக விலகிச் செல்வதாக தோன்றுகிறது.
உங்கள் வார்த்தைகள் உங்கள் துணைவரின் மீது பாதிப்பை உண்டாக்குகிறது. இன்று இந்த விஷயம் தொடர்பாக எச்சரிக்கையுடன் இருங்கள். லிப்ரா கெரியர். வர்த்தகத்தில் உள்ளவர்கள் போட்டியில் முன்னிலையில் இருப்பதால் அவர்களுக்கு இது வெற்றியான நாளாகும். நிதி லாபங்கள் கிடைக்கும் என்றாலும் அது குறுகிய காலத்திற்குத்தான் இருக்கும். பகுதி நேர ஊழியர்களாக இருப்பவர்களுக்கு இந்த வேலை பளு அதிகமாக இருக்கும். அதை முழு நேர வேலையாக மாற்றுவது குறித்து அவர்கள் யோசனை செய்வார்கள். லிப்ரா ஃபைனான்ஸ். உங்களது குடும்ப உறுப்பினர் ஒருவரின் உதவியால் கடனிலிருந்து விடுபடுவீர்கள். குடும்ப உறுப்பினரிடமிருந்து கடன் பெற்றிருந்தால் அவர் கடனை திரும்பச் செலுத்தும் காலத்தை அதிகரிக்கவோ அல்லது கடனிலிருந்து விடுவிக்கவோ கூடும். அவர்களது உதவிக்கு நன்றி செலுத்துங்கள். லிப்ரா ஹெல்த். உங்கள் வேலைகளில் கவனத்துடன் கூர்மையாக ஈடுபடும் அளவுக்கு உங்கள் உடல்நிலை இன்று நன்றாக உள்ளது. தொடர்ந்து உணவு கட்டுப்பாட்டில் கவனம் செலுத்தவும். பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபட்டு உடலையும் மனதையும் நல்ல நிலையில் வைத்துக் கொள்ளவும். ஸ்கார்பியோ ஓவர்வியூ. இந்த நேரத்தில் நீங்கள் கடினமான ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறீர்கள். நீங்கள் செய்வதை சீர்தூக்கி பார்த்தால் பரிசுத்தமான மனத்துடன் முன்னேறிச் செல்லவும். அவசரமோ தேவையில்லாத தவறுகளோ வேண்டாம். ஸ்கார்பியோ ரொமான்ஸ். வீட்டில் சில மனக்கசப்புகள் ஏற்படலாம். ஆனால் அதற்கு சில தீர்வுகள் ஏற்படும். அதனால் உங்களுக்கு மட்டுமல்ல, வீட்டில் உள்ள அனைவருக்கும் அது அமைதியை தரும். அதனால் அமைதியை பராமரிக்க முயற்சி செய்யுங்கள். ஸ்கார்பியோ கெரியர். இயல்பாகவே நீங்கள் மிகவும் தன்னம்பிக்கை உடையவர்தான். ஆனால் இன்று உங்கள் எதிரிகளின் தொடர்ந்த நெருக்குதல்கள் உங்களின் நம்பிக்கையை சிறிது அசைக்கக்கூடும். தெளிவாக யோசித்து அவற்றை புறந்தள்ளுங்கள். உங்கள் போட்டியாளர் உங்களைப் பற்றி என்ன கூறுகிறார் என்று எண்ணாமல் உங்கள் நண்பர்கள் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொண்டு உங்களை நீங்களே மதிப்பிட்டுக் கொள்ளுங்கள். ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ். உங்கள் தொழிலை விரிவுபடுத்திக் கொள்ளவும் மற்றும் உங்கள் தயாரிப்பை பல்வேறு தரப்பினர்களுக்கிடையே கொண்டு செல்வதற்கு திட்டமிடுவதற்கும் இன்றைய தினத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீண்ட கால பயனை தருகின்ற வாய்ப்புகளை கண்டறிந்து அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஸ்கார்பியோ ஹெல்த். உடல் எடை அதிகரித்து வந்தால் உடற்பயிற்சி மேற்கொள்ளவும், நல்ல உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்ளவும், அதிக வேலை செய்யவும், ஏமாற்றமடையாமல் குறிக்கோளை எட்டவும். சஜிடேரியஸ் ஓவர்வியூ. வீட்டிலோ அல்லது அலுவலகத்திலோ இன்று நீங்கள் சிறிய பதற்றத்தினால் கஷ்டப்படக்கூடும். உங்களது மனநிலையை பாதிக்கும் வகையில் உங்களை சுற்றி இருப்பவர்கள் இருக்கக்கூடும். அதை விட்டு தள்ளுங்கள். உங்களது நோக்கத்தில் கவனம் செலுத்தி சில செயல்களையாவது செய்யுங்கள். சஜிடேரியஸ் ரொமான்ஸ். இன்று காதல் மற்றும் திருமணங்கள் குறித்த ஆச்சரியங்கள் இருக்கும். உங்களது நெருங்கிய நண்பர் அவரது காதல் உணர்வுகளை தெரிவிக்கலாம். அதில் அதிர்ச்சி அடைந்தாலும் பின்னர் நன்றாக உணர்வீர்கள். சஜிடேரியஸ் கெரியர். இந்த திரைப்படத் துறையில் இருப்பவர்கள் அல்லது அதில் சேர விரும்புபவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் கிட்டும். இந்த துறையில் இருப்பவர்கள் உங்களுக்கு உதவக்கூடும். இந்த உதவிக்கு நன்றி தெரிவியுங்கள். இந்த முன்னேற்றத்தை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ்.
வெளிநாட்டு முதலீடுகள் மூலம் லாபம் உண்டாகலாம். வெளிநாட்டில் இருந்து நிதி வருவதை எதிர்பார்த்து காத்திருந்தால் இன்று அது குறித்து நல்ல செய்தி வரும். நேரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நீங்கள் நேர்மறையான எண்ணத்தை கொண்டிருங்கள். சஜிடேரியஸ் ஹெல்த். உங்களது உயர்ந்த சக்தி உங்கள் ஆற்றல் மிக்கவராக ஆக்கும். முழு வேகத்துடன் மீண்டும் உடற்பயிற்சியை தொடக்குங்கள். உங்களிடம் அபரிமிதமான சக்தி உள்ளது. சோம்பேறித்தனத்தின் காரணமாக ஜிம்முக்கு செல்லாமல் இருந்தீர்கள். மீண்டும் நல்ல பழக்கத்தை தொடங்குவதன் மூலம் வாழ்க்கை புதுப்பிக்கப்பட்டு புத்துணர்ச்சியாக உணர்வீர்கள். கேப்ரிகான் ஓவர்வியூ. உங்களின் சில குடும்ப உறுப்பினர்கள் இன்று எல்லா இடங்களிலிருந்தும் பாராட்டு பெற்று சிறப்பு அங்கீகாரம் பெறுவார்கள். அவர்களின் கடின உழைப்பால் அவர்கள் இதற்கு தகுதியானவர்கள். இன்று சிறப்பு கவனம் தேவைப்படும். உங்களின் குடும்ப உறுப்பினரின் விருப்பத்தை ஈடு செய்யுங்கள். கேப்ரிகான் ரொமான்ஸ். இன்று உங்கள் துணைவரை கோபப்படச் செய்யாதீர்கள். அவர் கண் எதிரே எவருடனும் விளையாட்டாக கூட கலந்துரையாடாதீர்கள். இதனால் உங்கள் இருவருக்குமிடையேயான வெறுப்புதான் அதிகரிக்கும். உங்கள் காயங்களை ஆற்றுவது குறித்து கலந்து பேசி முடிவெடுங்கள். கேப்ரிகான் கெரியர். தொழிலாளர்கள், குறிப்பாக சிறிய வியாபாரங்களில் ஈடுபட்டுள்ளோர் இன்று தங்கள் முதலாளிகளுடன் பிரச்சனைகளில் ஈடுபடக்கூடும். நீங்கள் உச்சக்கட்ட கடுப்பில் இருந்தாலும் தற்போதைக்கு எதிர் முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். நிதித்துறைகளில் பணிபுரிபவர்கள் இன்று தங்கள் இலக்குகளை எட்டுவதில் சிரமப்படுவார்கள். கேப்ரிகான் ஃபைனான்ஸ். இன்று இடமாற்றம் ஏற்படலாம். பழைய வீட்டிலிருந்து புதிய வீட்டுக்கு மாறவோ அல்லது தற்போதுள்ள வீட்டை மேம்படுத்தவோ செய்யலாம். சாதகமான முன்னேற்றங்கள் ஏற்படும் என்பதால் மாற்றங்களை அனுபவிக்கவும். புதிய வாழ்க்கைக்கு தயாராகுங்கள். கேப்ரிகான் ஹெல்த். இன்று நீங்கள் பாதுகாப்பின்மையாலும் உங்களை தெளிவாக தெளிப்படுத்துவதில் கடினமாகவும் உணர்வீர்கள். நீங்கள் குழப்பத்தில் இருக்கலாம். யோகா மற்றும் மூச்சு பயிற்சி எடுத்துக்கொண்டு பதற்றத்தை குறைக்கவும். இன்று நீங்கள் அனுபவிக்கும் சிறிய ஏமாற்றங்கள் பாதிப்பை உண்டாக்கக்கூடிய நிலையில் இல்லை. ஆகவே அதை ஒதுக்கித் தள்ளுங்கள். அக்வேரியஸ் ஓவர்வியூ. ஒரு மூத்த அறிவுரையாளர் ஒருவரை வழிகாட்டுதலுக்காக அழைக்க வேண்டிய தேவை இருப்பதை காண்பீர்கள். உங்களது வாழ்க்கை குறித்தும் குறிப்பிட்ட சூழ்நிலையில் எந்த முடிவு எடுப்பது என்பது குறித்தும் நீங்கள் குழப்பமடையலாம். மூத்த நபர் செய்யும் உதவி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அக்வேரியஸ் ரொமான்ஸ். திருமணமானவர்கள் சில பிரச்சனைகள் காரணமாக விவாதத்தில் ஈடுபடலாம். அதனால் திருமணத்தை தாண்டிய உறவு ஏற்படக்கூடும். நிதானமாக யோசித்து முடிவெடுங்கள். பின்னால் வருத்தப்படக்கூடிய எதையும் செய்யாதீர்கள். அக்வேரியஸ் கெரியர். இன்று உங்களை நீங்களே உணர முற்படுவீர்கள். இந்த நிலைக்கு வர எவ்வளவு தூரம் உழைத்திருக்கிறோம் என்று நீங்கள் ஆச்சரியப்படலாம். உங்கள் கடின உழைப்பால் கிடைத்த பலனைக் கண்டு மகிழ்ச்சி அடையலாம். Aquarius finance.
இன்று நீங்கள் வீட்டிலோ சொத்திலோ முதலீடு செய்ய நினைத்திருந்தால் கவனமுடன் ஆவணங்களையும் ஒப்பந்தங்களையும் சரிபார்க்கவும். சிறு தவறுகளால் பிரச்சனை உண்டாகலாம் என்பதால் கவனம் தேவை. நீங்களே ஆவணங்களை நன்றாக ஆராயவும். அக்வேரியஸ் ஹெல்த். இன்று உங்கள் உடல் சற்று சோர்வுடன் இருப்பதாகவும் அசதியாகவும் உணரலாம். அது தற்காலிகமானதுதான். சோம்பல் உணர்வை போக்குவதற்கு முயற்சி செய்யவும். நடைப்பயிற்சி மேற்கொள்ளவும். உடற்பயிற்சியையோ நடைப்பயிற்சியையோ உங்களுக்கு ஏற்றதாக நீங்கள் தேர்வு செய்து தினசரி நடைமுறைப்படுத்தவும். விரைவில் புத்துணர்ச்சி பெற்றவராக திகழ்வீர்கள். பைசஸ் ஓவர்வியூ. இன்று நீங்கள் உயர்ந்த நிலையில் இருப்பதை எல்லாரும் காண்பார்கள். அதனால் சிறப்பாக உடை அணிந்து மற்றவர்கள் கவனத்தை கவருங்கள். சுய மதிப்பு உங்களது தோற்றத்திலும் தெரியும். உங்களது குண நலன்களை தெரியப்படுத்துங்கள். பைசஸ் ரொமான்ஸ். உங்களது துணை தேர்வுக்கு குடும்பம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதால் இன்று ஒரு சவாலான நாளாகும். உங்களது திறமையை பயன்படுத்தி அவர்களை வசப்படுத்துங்கள். பொறுமையை கடைபிடியுங்கள். பைசஸ் கெரியர். வர்த்தகத் துறையில் இருப்பவர்களுக்கு இது சாதகமான நாள். உங்களது கடின உழைப்புக்கு பலன் கிட்டி உங்கள் உயர் அதிகாரி உங்களுக்கு போனஸ் வழங்கலாம் அல்லது பதவி உயர்வு கிடைக்கலாம். ரொக்க சன்மானமும் கிடைக்கும். பைசஸ் ஃபைனான்ஸ். நீங்கள் உங்கள் வருமானம் எங்கேயோ இருப்பதை ஒருபோதும் விரும்ப மாட்டீர்கள். உங்கள் பணம் உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் அல்லது உங்கள் நலனுக்காக பயன்பட வேண்டும் என்று நீங்கள் எண்ணுவீர்கள். மேலும் நீங்கள் உங்கள் வீட்டின் அலங்காரத்திற்காகவும் உங்கள் பணத்தை செலவு செய்வீர்கள். பைசஸ் ஹெல்த். நீங்கள் இன்று நல்ல உடல் நலத்துடனும் ஆற்றலுடனும் திகழ்வீர்கள். சமீபத்தில் சிறு உடல் பிரச்சனைகளால் அவதிப்பட்ட நீங்கள் இன்று அதிலிருந்து விடுபடுவீர்கள். இந்த சந்தர்ப்பத்தை நன்கு பயன்படுத்தி தொடர்ந்து உடற்பயிற்சிகள் மூலம் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கள்.